ും അസ്ലാം വരഹമുല്ലാറാത്ത കണ്യമിക്ക മോമിനെ ഉലകത്തിനുടേയ നാഗരീകങ്ങളെല്ലാം நதிக்கரைகளில்தான் துவங்கியது என்பது வரலாறு ஆனால் இஸ்லாமிய வரலாறு என்பது பாலைவனத்தில் துவங்கியது இந்த இஸ்லாமிய வரலாற்றினுடைய நிலைப்பாடுகளிலே பல்வேறு உயர் அம்சங்கள் குறித்து உலகத்தின் ஆய்வாளர்கள் ஆச்சரியப்படுகிறார் அதிலே ஒன்றுதான் சுத்தம் குறித்து பரிசுத்தமான உடல் ரீதியான சுத்தம் குறித்து அது சொல்லி இருக்கக்கூடிய அழுத்தத்தை பார்த்து உலகம் வியந்து போய் அது குறித்து இஸ்லாம் வலியுறுத்தி இருக்கக்கூடிய குரான் சொல்லி இருக்கக்கூடிய ஆயாத்துகளும் ஹதீசுகளும் உண்மையிலேயே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உண்டான செய்திகளை இஸ்லாம் வலியுறுத்தி சொல்கிறார் நடைமுறையில தியரியை பொறுத்தவரையில சரிதான் பிராக்டிகளை பொறுத்தவரையில முஸ்லிம்கள் அந்த அளவுக்கு எல்லா நிலையிலையும் சுத்தமா இருக்கிறாங்களான்னா

நோன்பு வைப்பது சக்காத்து கொடுப்பது இதெல்லாம் இஸ்லாம் ஆனால் சுத்தத்தை பொறுத்த வரையிலே அது வெளிப்படையில இஸ்லாம் என்ற ஒரு நிலையில் தான் வர வேண்டும் என்ற நிலையிலே சொல்லி குறைபாடு உன்னுடைய ஈமானை பாதிக்கும் சுத்தத்தை பேணுவது என்பது ஈமானை வளர்ச்சி அடைய செய்யும் என்ற கருத்திலே கண்மணி வஸல்லம் சுத்தம் என்பது ஈமானுடைய ஒரு பகுதி என்று நமக்கு சொல்லி தந்திருக்கிறார் அருமையான பெருமக்களை உடல் ரீதியான பெரும்பாலான வியாதிகளுக்கு காரணமே சுத்தமின்மைதான் உடல் ரீதியான பெரும்பாலான நோய்களுக்கான காரணம் ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள் சுத்தமின்மைதான் அதுதான் உடல் ரீதியான பெரும்பாலான வியாதிகளுக்கு காரணமாக இருக்கு எனவே அது விஷயத்திலே மார்க்கம் மிக வலியுறுத்தி சொல்லி காண்பிக்கிறது கண்கள் ஒவ்வொன்றை குறித்து மார்க்கம் சொல்லி இருக்கிறது கண்கள் சுத்தம் காதினுடைய சுத்தம் உடல் அவயவங்களுடைய சுத்தம் உடல் அவயவங்கள் என்றால் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக சொல்லி காண்பிக்கிறது வாயை பற்றி மார்க்கம் சொல்கிறது வாயை பற்றி உதவி செய்யும் பொழுது வாயில வந்து நீங்க அந்த நேரத்துல விசமாக்க செய்யுங்க கை கொண்டாவது பல் தொடக்குங்கள் வாயில பல் இல்லாதவங்க கூட தன்னுடைய கையை கொண்டு தேய்த்துக்கொள்வதை கொள்வதை மார்க்க வலியுறுத்துகிறது அந்த அளவிற்கு மார்க்க வலியுறுத்துகிறது வாயை பற்றி தனியாக சொல்லி காட்டுகிறது அதேபோல் நம்முடைய உடல் அவயவங்கள் கை கழுகுதல் கை கழுதலை பற்றி சாப்பிடுவதற்கு முன்னால் சாப்பிட்டதற்கு பின்னால் நாம் தூங்கி எழுந்த உடனே கை கழுவுவதை பற்றி ஏராளமான விஷயங்களை மார்க்க சொல்லி காட்டுகிறது அதே போல மலம் சிறுநீர் கழிக்கக்கூடிய ஒரு நிலையிலே அந்த நேரத்தில் பேண வேண்டிய சுத்தம் சிறுநீர் கழிப்பது சம்பந்தமாக உள்ள சுத்தம் இருக்கிறதே ஹதீசல இந்த அளவிற்கு வலியுறுத்தப்படுகிறது பெரும்பாலான ஒரு மனிதனுடைய கபரின் அதாபு என்பது அவனுடைய சிறுநீர் கழித்து சுத்தம் செய்வதிலே கவனமின்மைதான் அதனால்தான் பெரும்பாலான கபரிலே கூட அதாபு செய்யப்படுகிறது என்றால் அது விஷயத்தில் நாம் கவனிக்க வேண்டிய கவனம் செலுத்த வேண்டிய பூரணமாக சிறுநீர் மரமும் கழித்து சுத்தம் செய்வதிலே கவனம் செலுத்த வேண்டியதை பற்றி மார்க்கம் நமக்கு அந்த அளவிற்கு வலியுறுத்தி காமிக்கிறது அதே போல நம்முடைய இன உறுப்புகள் என பெருக்கத்தினுடைய அந்த உறுப்புகள் இருக்கிறது அதையும் தூய்மையாக நிறைவேற்றுக் கொள்ளுமாறு பார்க்கிறது குரான் ஷெரீஃபினுடைய ஆரம்ப வசனங்கள் யா ஐயுகல் முத்தசிர் போர்வை போர்த்தி கொண்டிருப்போரே எழுந்திருங்கள் எழுந்திருங்கள் என்று அதை சொல்லி அல்லாஹு தாலா சுத்தத்தை வலியுறுத்தி அந்த இடத்துல அழுத்தமான விஷயங்களை நாயகத்திற்கு உணர்த்தி காட்டு எனவே உடல் ரீதியான சுத்தம் என்பது சாதாரணமானது அல்ல அது உள்ள ரீதியான சுத்தத்திற்கு காரணம் என்று மார்க்கம் சொல்கிறது உள்ள ரீதியான சித்தர்க்கு ஒதுவை எடுத்து சொல்லப்பானால் இந்த மார்க்கத்தினுடைய தனித்தன்மை அது ஒது என்பது இஸ்லாம் தந்த சன்மானம் ஒது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக தினமும் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளை தாண்டி தினமும் கை கால் கழுகல் கை கால்களை முகங்களை கழுகக்கூடிய ஒரு பழக்கம் உலகத்தினுடைய எல்லா மக்களிடத்திலையும் இருக்கிறது இஸ்லாமியர்களிடம் குளிர் வாட்டி வடைக்கக்கூடிய பிரதேசங்களிலே கூட அவர்கள் தண்ணீர் கொண்டு சுத்தம் செய்யக்கூடிய படக்கம் இருக்கிறது என்று சொன்னார் மார்க்கம் அதை பற்றி அந்த அளவிற்கு அழுத்தமாக அதை பற்றி அந்த அளவிற்கு தெளிவாக நமக்கு சொல்லிக் காட்டுகிறது என்பதுதான் உண்மை அருமையானவர்களே உதவி என்பது உடல் ரீதியான சுத்த மாத்திரம் அல்ல அது உள்ளத்தையும் சுத்தப்படுத்தும் ஒரு மனிதனை சுத்தப்படுத்தும் அதிசயில வருகிறது பூரணமா உதவி செய்தார் செய்து முடித்து விட்டு அவர் துவா செய்கிறார் என்றால் ஹத்தா யகுரஜன் அக்கியம் என அவர் பாவங்களிலிருந்து நீங்குகிறார் என்று வருகிறார் உலகத்தில் மாத்திரம் அல்ல மறுமையில் பலன் தருவதிலே பிரதானமானது உதுன்னு சொன்னார் அரசுல்லா கியாமத்து நாளையில ஏராளமான மக்கள் கூடியிருப்பார்களே கணக்கில் அடங்காத மக்கள் கூட்டம் ஆதம் அலி இஸ்லாம் வரை உள்ள அவ்வளவு ஜனங்களும் ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய அந்த கூட்டத்திலே உங்களுடைய உம்மத்துமார்களை எப்படி நீங்க அடையாளம் காம்பீங்கன்னு கேட்டான் இந்த உம்மத்து முகமதியாவை அந்த கூட்டத்தில் தாங்க எப்படி அடையாளம் காண்பி என்று கேட்ட பொழுது சல்லா செல்வம் சொன்னார்கள் இந்த உம்மத்தி இதுதான் உனையோவல் கையாமத்தி ஒரு மகஜலி சுகானந்தா என்னுடைய உம்மத்துமார்கள் எல்லாம் கையாமத்தினுடைய நாளையிலே அவர்கள் ஒது செய்த அந்த அவயவங்கள் பிரகாசிக்குமே முகம் பிரகாசிக்கும் அவருடைய கைகள் பிரகாசிக்கும் இந்த பிரகாசம் என்னுடைய உம்மத்தை எனக்கு அடையாளம் காட்டும் என்று சொன்னார் என்றால் கியாமத்திலே கூட பலனளிப்பதிலே மிக உயர்ந்த ஒரு பலனை ஏற்படுத்தி தருவதாக இந்த சுத்தத்தை பற்றி உதவை பற்றி அளவிற்கு நமக்கு அழுத்தமாக சொல்லி காண்பிக்கிறது சரியான முறையில் செய்யவில்லை என்று சொன்னால் அவருக்கு நாசம் நரகம் என்று சொல்லி இருக்கிறார் வயலுள்ள அவர்கள் கால்களை கழுகின்ற நேரத்தில் குதிங்கால்களிலே தண்ணீர் விடாமல் அல்லது பொருடைய வரலான கட்டங்களிலே எந்த இடத்தில் கழுக வேண்டுமோ எதுவரை கழுக வேண்டுமோ அந்த இடத்தில் தண்ணீர் படாமல் இருந்தால் உதவ கூடாவிட்டால் தொழுகை எப்படி கூடும் அதற்கு அடுத்து எப்படி சரியாகும் அதனால உதவையார் நிரப்பமாக நிறைவாக செய்யவில்லை அவர்களை குறித்து கண்மனை ரசூருல்லாஹ் சல்லா செலம் அவர்கள் கண்மையாக கண்டித்து இருக்கிறார்கள் அதுலயும் கொஞ்சம் சிரமமான நேரத்துல கஷ்டமான நேரத்துல தண்ணீர் படுது ஒரு மாதிரியா இருக்குது குடரா இருக்குது சடைவா இருக்குது சோம்பலா இருக்குது இந்த நேரத்தில் ஒருவர் பூரணமா உதவு செய்கிறார் இந்த நேரத்திலே சல்லா செலம் அல்லாஹ் அல்லாஹ உங்களுக்கு நான் ஒரு அமலை அறிவித்து தரட்டுமா அதலுக்கும் உங்களுக்கு நான் ஒரு அமலை அறிவித்து தரட்டுமா அல்லாஹுடைய சொன்னார்கள் அந்த அமலினால் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் அழிந்து விடுகிறேன் அதன் காரணத்தில் கூடிக்கொண்டே இருக்க அப்படி ஒரு அமலை சொல்லி தரட்டுமா என்று சொல்லி சல்லா செல்லாம் மட்டும் சொல்ல இஸ்மாகல் மக்காரி சடைவான நேரத்திலே நிறைவாக உதவி செய்வதுன்னு சொன்னான் அதே போல இந்த சுத்தமாக இருப்பது விரட்டுகிறதுன்னு சொன்னான்

கவனம் இல்லாமல் உள்ள உது அல்ல சுன்னத்துகளை எல்லாம் பேணி செய்யப்படக்கூடிய ஒரு தமான நிறைவான உதவு இருக்கிறதே ஏ தருதான்க சைத்தான் சைத்தான் அதை பார்த்தே ஓடிடுறேன் நாங்க உமர்லாவுத்தர் என்ன அவங்களுக்கு தெரியும் சைத்தான் எதனால எல்லாம் ஓடுவான் உமர்லாவுக்கு தெரியும் அதனால அவங்க சொல்றாங்க ஒரு சாலியான உதவு என்றால் சைத்தான் அதை கண்டு ஓடி விடுகிறான் அவனுடைய நிலையை பார்த்து என்று செய்து அமர் பிரகதாப் எல்லாம் சொல்லுவார் அது மாதிரி ஹதீசலை எறம் நிரம்ப செய்திகள் பாருங்க நிரப்பமான ஒரு உதவு இருக்கிறதே துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு அதுவே காரணம் நிறைவான ஒரு உது ஒரு மனிதர் நிறைவாக உதவு செய்கிறார் உதவு செய்து முடித்து விட்டு துவா செய்கிறார் செல்லாம் சொன்னாங்க அவர் உதவு செய்து விட்டு விட்டு துன்யாவல் ஆகிறார் துன்யா ஆகிறா அவனுடைய கயிறை எல்லாம் கேட்கிறார் அந்த நேரத்திலே துன்யா ஆகிறா அவனுடைய கயிறை கேட்கிறார் இல்லாஹுல்ல அல்லா அதை கொடுக்கிறான் சொன்னாங்க சொல்றார் நிறைவான உதவுக்குண்டான நிலைகளிலே ஷைத்தான் விரண்டோடுகிறான் பூரணமான அந்த உதவின் காரணத்தினால் துவாய் ஏற்கப்படுகிறது அது மாதிரி உறுதிமிக்க ஈமானுக்கு உதவு காரணம் சொல்றாங்க சல்லஸ் உறுதிமிக்க மிக்க எல்லா நேரங்களிலேயும் உதவோடு இருக்கக்கூடிய எத்தனையோ பெருமக்கள் இருக்கு எத்தனையோ சாரி ஓலை யுஹான்ஃபீல் ஆலல் உதோய் இல்லாமல் உறுதி உள்ள ஈமான் உள்ளவர்தான் நிலையான உதவோடு இருப்பாருன்னு சொன்னாங்க சுஹானம் உறுதியான ஈமான் அவருக்கு இருக்கிறது என்பதற்குண்டான அடையாளம் ஓலை யுஹாஃபீல் ஆலல் உதவி இல்ல உதவிலே எப்பொழுதும் பேணுதலாக இருப்பான் நிறம நிலையாக இருப்பான் என்று கண்மணி ரசூல்ல சொல்லி காமிச்சான் அது மாதிரி உதவி செய்யறவருக்கா மறக்குமார்கள் வாசிக்கிறான் ராத்திரி செய்து போய் படுக்கிறவனு சொன்னா மறக்குகள் அல்லாஹம் அவருடைய அடியாருடைய பாவங்களை மன்னிச்சு அப்படியே பார்த்த தாகிரா அவர் சுத்தமான நிலையில இரவு தூங்கினார் இரவுல படுக்கிற நேரத்திலே உதவி செய்து கொண்டு படுத்தார் சுத்தமாக தூங்கினார் அதனால ஒதுவினுடைய சுத்தத்தினுடைய நிலையை பற்றி மார்க்கம் அந்த அளவுக்கு வலியுறுத்தி சொல்லுங்கள் வீட்டிலே வந்தால் கூட ஒரு மனைவி இடத்தில் கூட அந்த நேரத்தில் போகாதீர்கள் என்று அருமை நாயகம் அவர்கள் நமக்கு சொல்லி காமிப்பார் அருமையான பெருமக்களே மருத்துவ நன்மைகள் ஏராளமாக இருக்கிறது சொல்றாங்க உதவு செய்யற காரணத்தினால ஒரு மனிதருக்கு ஏற்படக்கூடிய மருத்துவ ரீதியான உயர்வுகள் ஒரு மனிதனுடைய மன அழுத்தம் குறைகிறது உதவின் காரணத்தில் புத்துணர்ச்சி உண்டாகிறது ஈமானுடைய அந்த வலுவோடு அவருக்கு புத்துணர்ச்சியை தருவதிலே ஒது என்பது அது உன்னதமானது நம்முடைய பெருமக்கள் எல்லாம் நன்மைகளை தெரிந்த காரணத்தினால்தான் தான் இல்லாம செய்யக்கூடாத இருக்குது அதையும் தாண்டி பெருமக்கள் எல்லாம் ஒது இல்லாம காபாவை பார்த்ததில்லை சில பேர் காபா ஒதுவும் இல்லாம பார்த்ததில்லை ஒது இல்லாம சல்லாசருடைய திருநாமம் சொன்னதில்லை அல்லாஹுடைய ரசூலின் திருநாமத்தை சொல்லாமல் இருந்தார்கள் ஒதுவினுடைய மகத்துவத்தையும் அந்த பொருளுடைய கண்ணியத்தையும் உணர்த்தி காட்டக்கூடியதாக நம்முடைய பெருமக்கள் எல்லாம் பொதுவிலே அந்த அளவுக்கு பேருதலாக இருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம் மக்களே ஒது இருந்தால்தான் தொழுகை கூடும் எந்த தொழுகையானாலும் சரி எந்த தொழுகையும் பரதான தொழுகையும் சுன்னத்தான தொழுகையும் அது மாதிரி ஜனாசா உள்ளிட்ட எந்த தொழுகையானாலும் ஒது இல்லாமல் மார்க்க ஒரு தொழுகையும் வைக்கவில்லை அதே போல ஒது இருந்தால்தான் குரானை தொட முடியும் ஒது இருந்தால்தான் தவாபு செய்ய முடியும் ஒது என்பது அவைகளுக்கெல்லாம் பரதானதும் அடிப்படையாக அமைந்திருக்கிறது அதனால ஒது செய்கிற நேரத்தில் பூரணமான முறையில் எனக்கு உங்களுக்கு வசிவை தந்துள்ள வேண்டும் கவனத்துடரும் நிறைவாக ஒது செய்ய வேண்டும் அதுவே ஒரு அமல் அதுக்கு வேலை செய்யக்கூடிய அமல்களுக்கெல்லாம் அந்தஸ்து கூடிக்கொண்டே இருக்கிறது என்று சொன்னால் ஒதுவே ஒரு பாக்கியமான ஒரு அமல் பாக்கியமான ஒரு அமல் ஒதுவுல பேசக்கூடாது சில பெருமக்கள் சொல்வார்கள் இந்த உம்மத்திற்கு வரக்கூடிய முதல் சோதனை என்னன்னா உம்மத்திற்கு வரக்கூடிய முதல் சோதனை ஒது செய்வது பேசுவாங்க தேவையில்லாத பேச்சு பேசுனா இந்த உம்மத்தினுடைய முதல் சோதனை என்று சில பெருமக்கள் உடைய வாசகத்தை படித்திருக்கிறேன் அதனால முதல் செய்யும் பொழுது முதல்ல தண்ணீர் வீண் வரையும் செய்யக்கூடாது வீண் வரையும் செய்யக்கூடாது அனாவசியமான பேச்சுக்கள் பேசக்கூடாது சுண்ணத்தான காரியங்களில் அலட்சியம் செய்யக்கூடாது விஸ்மில்லா சொல்லி ஆரம்பிப்பதிலிருந்து ஒவ்வொரு காரியத்திலையும் முடித்து துவா ஓதும் வரை ஒவ்வொரு காரியத்திலையும் கவனம் கொண்டு உதவி செய்வது என்பது உன்னதமான மாதிரையும் காணும் கவனம் செலுத்துவேன் இமாம் அவங்க சாஹி ரில நீ கொண்டுதான் இல்லாமல் என்று அறிசை எடுத்து முதலாவது நீயத்து பொதுவுடைய உதவுடைய நிறைவேற்றுகிறேன் என் மீது உண்டான உதவுடைய என்று நீயத்து செய்து முகத்தை நிறைவாக கடுவது முடிமுலைக்கும் இடத்திலிருந்து ஆரம்பித்து தலையில இடத்துல இடத்திலிருந்து சாதாரணமா சில பேர் கொஞ்சம் முளைக்குது சில பேர் பின்ன முளைக்குதுன்னா அதுங்கிறது அல்ல முடிமுளைக்கும் இடத்திலிருந்து ஆரம்பித்து குடி வரை ஒரு காதினுடைய சோனையில் இருக்கும் காதினுடைய சோனை வரை முழுமையான முறையிலே முகத்தை கழுகுவது நிறைவாக கழுவுவது ஒதுகுனுடைய பரதாக இருக்கிறது அதே போல மார்க்கம் முழங்கை உட்பட நம்முடைய கைகளை கழுகுவது தலைக்கு மசூது செய்யுங்கள் மார்க்கம் சொல்கிறது அது மாதிரி ரெண்டு கால்களையும் கரண்டை வரை கழுகுவது மார்க்கம் இதை பரதாக்கி இருக்கிறது அதை அவர்கள் இதை வரிசை தப்பாமல் செய்ய வேண்டும் என்று சொல்கிறார் காலங்களில் ஈடுபடும் கூட நீங்கள் அந்த வரிசை தவறாமல் அதை பேணுதலாக செய்வதையும் நமக்கு இல்லையா உணர்த்தி தருகிறார் அருமையான பெருமக்களே யார் ஒது செய்துவிட்டு சில காரியங்களை செய்தால் ஒது முறிஞ்சிடும் முன்பின் துவாரத்தின் வழியாக மலமோ சிறுநீரோ காற்றோ பிரிந்தால் ஒது செய்து முறிந்துவிடும் அது மாதிரி உடல் சாயும் அளவுக்கு ஆழ்ந்த உறக்கம் உடல் சாயும் அளவுக்கு சரி ஜும்மாவுக்கு முன்னாலே வந்தும் கூட நல்ல சார் செஞ்சு உட்காந்து உதவு போக்குற ஆட்களும் இருக்கிறாங்க அது கூட அதுல கவனம் இல்லாத ஆட்களும் இருக்கிறாங்க சாயக்கூடாது உட்கார்ந்து தூங்குறாங்கன்னு வைங்க இன்னும் பாத்துக்கணும் சார் உட்கார்ந்தே தூங்கிடுவோம் அதனால உட்கார்ந்து சமணம் போட்டு தூங்கினா பிரச்சனை இல்லை உடல் சாயும் அளவு இருக்கோ உடல் புரளும் அளவு இருக்கோ உடம்ப புரட்டியாச்சுன்னா ரொம்ப சாஞ்சாச்சுன்னா உதவு அதுல கவனம் இருக்கணும் மயக்கம் ஏற்பட்டால் பைத்தியம் ஏற்பட்டால் அதை கொண்டு உதவு என்பது நீங்கி விடுகிறது அதற்கு மாம் சாஃபி ரஹமத்துல்லா அலி அவர்கள் நம்முடைய இன உறுப்பை தொட்டால் மகரம் இல்லாத அந்நிய ஆண்களை மேலே துணி இல்லாமல் தொட்டால் உதவுமுறியும் என்று சொல்வார் இமாமல்லாதும் அபுதனிபா ரஹமத்துல்லா அலி அவங்க வாந்தி எடுத்தா உதவுமுறையும் சொல்வாங்க தொழுதிட்டு இருக்கிறார் ஒரு ஆளு ஏதோ ஞாபகம் வந்து வெடிச்சிருப்பு சத்தம் போட்டு சிரித்தால் அந்த யாரு வெடிச்சிருப்பிட்டு என்று இமாம் கவனமாக நாம் இருப்பது என்பது அவசியமானதாக இருக்கிறது அருமையான பெருமக்களே அருமை நாயகம் சல்லாசலம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீசை இமாம் ரஹத்து அவர்களுக்கு சொல்லி காட்டுவார்கள் இன்னா இன்னாக்கும் குரான் இந்த வாய்ந்தது குரான் வரக்கூடிய வழி குரான் வரக்கூடிய வழி அதை ஓதுவதை வெளிப்படுத்துவது என்பது உங்களுடைய வாயின் வழியாக எனவே சிவால் அதை சுத்தமாக வைத்துக் கொண்டு அதை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சுத்தமாக எப்பொழுது வைத்துக் கொள்ள வேண்டும் அதற்குண்டான காரணங்களிலே ஒன்று அது குரான் வரக்கூடிய வழி வெளியிலே வருவதற்குண்டான வழி என்று அதிரத்து மாசார் ரஹத்து அவர்கள் அம்மாவுடைய சொல்லின் ஒரு அதிகத்தை நமக்கு நினைவுபடுத்துவார்கள் அருமையான பெருமக்களே எனவே வெளிரங்கமான இந்த சுத்தம் என்பது நம்முடைய அந்தரங்கமான நம்முடைய ஆத்மார்த்தமான இதய ரீதியான சுத்தத்தை நமக்கு அது தரும் அல்லாஹ் குரான் இல்லை சொல்கிறான் மனிதர்கள் யுகைப்பூ நான் ஏத்தாக சுத்தமா இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க அல்லா அந்த சுத்தமாக இருப்பவர்களை விரும்புகிறான் அல்லாஹ் யுகைன் இந்த சுத்தத்தை யார் பேணுகிறார்களோ அவர்கள் அல்லா விரும்புகிறான் ரப்பினுடைய மகப்பத்து கிடைக்கிதுன்னு குரான் சொல்லுது அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட வெளிரங்கமான அந்தரங்கமான பரிசுத்தமானவர்களில் அந்த நம் எல்லோரையும் தகுதி செய்து அருள்வானா நிறைவான உதவையும் நிறைவான தொழுகையும் நிறைவான நல்ல அமல்களையும் அல்லா நம்மிடத்தில் நசிவாக்கி அருள்வானாக எல்லா விதமான பாவங்களை விட்டும் அல்லா நம்மை பாதுகாத்து அருள்வானாக ஆமீன் ஆமீன்